பரந்துபட்ட உலகில் நிமிடத்திற்கு நிமிடம் பல்வேறு சம்பவங்கள் நடந்தேறி வருகின்றன. அவற்றை உடனுக்குடன் செய்திகளாக நாளாந்தம் நாம் வெளியிட்டு வருகின்றோம். அவசர உலகில் சுறுசுறுப்பாக இயங்கி வரும் நாம் அவ்வாறான பல தகவல்களை பெற்றுக்கொள்ள தவறிவிடுகிறோம். அந்த குறையை தீர்க்கும் வகையில் கடந்த வாரத்தில் இடம்பெற்ற சம்பவங்களில் அதிகம் மக்களின் கவர்ந்தவற்றை தெரிவு செய்து செய்தி பார்வையாக தொகுத்து வார வாரம் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் பெரும் ஆபத்தானது இது, மஹிந்த ராஜபக்ஷ விடுத்துள்ள எச்சரிக்கை. பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஒன்றை நாட்டின் அவசரகால சட்டம் இருக்கின்ற போதே பயன்படுத்த முடியும். இவ்வாறு இருக்கையில் சட்டத்தை சாதாரண சட்ட அந்தஸ்துக்கு மாற்றுவது ஆபத்தானது என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ எச்சரித்துள்ளார். மாத்தறையில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு பேசும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இவ்வாறு மாற்றும் சந்தர்ப்பத்தில் நான் இப்போது கலந்து கொண்டுள்ள இது போன்ற சாதாரண கூட்டம் ஒன்றை கூட நடத்த விடாமல் தடை செய்வதற்கு ஒரு சாதாரண போலீஸ் அதிகாரிக்கு முடியும் என்றும் கூறியுள்ளார். இதனால் இச்சட்டத்தை அங்கீகரிப்பதானது ஜனநாயகத்துக்கு எதிரானது என்பது மட்டுமல்ல, அரசியல் கட்சிகளின் செயற்பாடுகளுக்கும் ஆபத்தானது. கடந்த 1979ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை நடைமுறையிலுள்ள பயங்கரவாத தடை சட்டம் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தினால் மாற்றீடு செய்யப்படவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். நள்ளிரவில் அச்சுறுத்தும் குள்ள மனிதர்கள் யார்? வெளியான பல மர்ம தகவல்கள். இலங்கையில் சமகாலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள குள்ள மனிதர்கள் தொடர்பான தகவல்களை ஆராய்ச்சியாளர்கள் வெளியிட்டுள்ளனர். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இரவில் நடமாடுவதாக கூறப்படும் குள்ள மனிதன் கட்டுக்கதையாக இருக்கலாம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். அம்பாறை, அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை உட்பட பல பகுதிகளில் இந்த குள்ள மனிதர்களின் நடமாட்டம் காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் அந்த பிரதேசங்களில் நடமாடுவதாக கூறப்படும் குள்ள மனிதர்கள் தொடர்பில் எவ்வித சாட்சியங்களும் கிடைக்கவில்லை என்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்களை தொடர்ந்து இந்த நாட்டில் அழிந்து போனதாக கூறப்படும் குள்ள மனித இனம் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளது. வடக்கு ஆளுநரால் ஜெனீவாவில் இதை செய்ய முடியாது, சுமந்திரனின் அறிவிப்பு. வடக்கு ஆளுநர் சுரேன் ராகவன் ஜெனீவா செல்வது குறித்து எமது மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக மாநாடு ஒன்றில் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஜெனீவா செல்லும் வடக்கு ஆளுநர் ஜனாதிபதியின் முகவராக மட்டுமே உரையாற்ற வேண்டும். அதனை விடுத்து வடக்கு மக்களின் சார்பாக எதனையும் பேசக்கூடாது. அவர் மக்கள் சார்பில் பேசினால் அதற்கு உடனடியாக மாற்று நடவடிக்கை எடுக்க நேரிடும். இதனால்தான் மாகாண சபைகளுடைய முதலமைச்சர்களும் ஆளுநர்களின் அதிகாரங்களை முழுதாக நீக்க வேண்டும் என பரிந்துரை செய்துள்ளார்கள் என்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran தெரிவித்திருந்தார். மன்னார் புதைக்குழி தடயங்கள் மீண்டும் ஆய்வு செய்யப்பட வேண்டும். மன்னார் மனித புதைக்குழி தொடர்பான ஆய்வு மீண்டும் ஒருமுறை செய்யப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். சிவமோகன் நாடாளுமன்றில் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னார் புதைக்குழி தொடர்பான அமெரிக்காவின் அறிக்கையினால் திருப்திப்பட முடியவில்லை. இது சக்திமிக்க நாடுகளால் உருவாக்கப்பட்ட அறிக்கையாக இருக்கும் என்று சந்தேகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்க முடியவில்லை என்றும் சிவமோகன் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மனித புதைக்குழி தொடர்பில் வெளியான அறிக்கையில் பல்வேறு சந்தேகங்கள் ஏற்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS. Sivakaran தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையின்படி 600 ஆண்டுகளுக்குள் குறித்த எலும்புக்கூட்டுடன் காணப்பட்ட இரும்பு கம்பி உக்கி அழிந்து போகாமல் இருக்கின்றதா என்கின்ற சாதாரண வளமையான சந்தேகம் எழுகின்றது. அதற்கு அப்பால் ஒரு பிஸ்கட் பக்கெட் உரை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஆவணங்களும் இந்த 600 ஆண்டுகளுக்கு முற்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் எழுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். தென்னிந்திய திரைப்படத்துறையில் உச்சம் தொட காத்திருக்கும் ஈழத்தமிழ் பெண். ஈழத் திருநாட்டின் தமிழர் தலைநகரம் என்று சொல்லப்படும் திருகோணமலையை சேர்ந்த மதுமதி தென்னிந்திய திரைப்படங்களில் நடிகையாக அறிமுகமாகின்றார். திருகோணமலையைச் சேர்ந்த மதுமதி Colombo இல் தனது உயர்தர கற்கைகளை கற்றுக்கொண்டிருந்த சமயத்தில் கிடைத்த வாய்ப்பு ஒன்றின் மூலம் ஊடகத்துறைக்குள் பிரவேசித்துள்ளார். தனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி இன்று தென்னிந்திய சினிமாவில் நடிப்பதற்கான வாய்ப்பினை பெற்றுள்ளார். இதேவேளை இவர் தற்போது 2 திரைப்படங்களில் நடித்து வருவதுடன் விரைவில் அந்த 2 படங்களும் திரைக்கு வரவுள்ளதாக தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் கூறியுள்ளார். முதன்முறையாக இலங்கை பெண்களால் செலுத்தப்பட்ட விமானம். இலங்கையில் முதன்முறையாக பெண் விமானிகளால் செலுத்தப்பட்ட ஸ்ரீலங்கன் விமானம் வெற்றிகரமாக அண்மையில் தரையிறங்கியது. மகளிர் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீலங்கன் விமான சேவையினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதேவேளை முழுமையாக பெண் ஊழியர்களுடன் பயணித்த UL 306 என்ற விமானம் Colombo இலிருந்து சிங்கப்பூரிற்கே வெற்றிகரமாக சென்று தரையிறங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாசகம் பெற்று கோடீஸ்வரனாக மாறிய யாசகர், இலங்கையர்களை திகைப்பில் ஆழ்த்திய நபர். இலங்கையில் கடந்த 25 வருடங்கள் யாசகம் பெற்று அதன் மூலம் கோடீஸ்வரராக மாறிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 65 வயதான பார்வையற்ற நபர் ஒருவரையே ரயில் பாதுகாப்பு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் யாசகம் பெற்ற பணத்தில் 3 வீடுகளை சொந்தமாக வாங்கியுள்ளார். வங்கியில் 5 லட்சம் ரூபாவை சேமிப்பாக வைத்துள்ளார். தனது 2 வீட்டினை 2 மகள்களுக்கு சீதனமாக வழங்கியுள்ளார். இன்னும் ஒரு வீட்டினை வாடகைக்கு விடுவதற்காக நிர்மாணித்துள்ளார். இந்த நிலையில் யாசகம் மூலம் கோடீஸ்வரரான நபர் தொடர்பான தகவல்களை கேட்டு நாட்டு மக்கள் திகைப்பில் மூழ்கியுள்ளனர். மைத்திரியின் கருத்துக்கு சம்பந்தன் பதிலடி. இறுதிப் போரில் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்களை கொடூரமான முறையில் படுகொலை செய்த போர்க்குற்றவாளிகள் தப்பி பிழைப்பதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சம்பந்தன் தெரிவித்துள்ளார். எமது நாட்டு விடயங்களை நாமே பார்த்துக் கொள்வோம். இலங்கை மீதான ஐநா தீர்மானத்தை இதற்கு மேற்கொண்டு செல்லாது நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஊடக பிரதானிகளுடனான சந்திப்பில் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்திருந்தார். ஜனாதிபதியின் இந்த கருத்து தொடர்பில் கூட்டமைப்பின் தலைவர் இரா. சம்பந்தனிடம் வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். சர்வதேச பொறிமுறையூடாக போர் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் நாமும் சர்வதேச சமூகத்தினரும் உறுதியாகவே உள்ளோம். எனவே ஐநா தீர்மானத்தை தூக்கி வீச முடியாது. ஐநாவின் பிடியிலிருந்து இலங்கை அரசு தப்பவும் முடியாது என கூறியுள்ளார்.